Welcome back to our YouTube channel. Today நம்முடைய யூடியூப் சேனலில் TREXON Token அப்படின்ற ஒரு எக்ஸலண்ட்டான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த பிளானை ப்ரொமோட் பண்ண சொன்ன ஸ்பான்சருடைய Contact டீட்டெயில் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அவங்களை நீங்கள் Contact பண்ணி இந்த பிளானில் ஷோராக ஜாயின் பண்ணிக்க முடியும். இந்த நிறுவனத்துடைய அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் www.trexontoken.com அப்படின்றதான். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா what is TREXON Token, இது TREXON Token பற்றிய எபோட்டஸ் பேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தியரிஸாக கொடுத்துருக்காங்க. இதோடைய கீ ஹைலைட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்துட்டு டீசென்ட்ரலைஸ்டாகவும் டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு BEP20 நெட்ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் இருக்குது. யூட்டிலிட்டி டிரைவன் எக்கோ சிஸ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி அண்டு வெரிஃபையபிள் அப்படின்றதும் இங்கே சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி ஃபஸ்ட்டு மாடலாக இது இருக்குது அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் ஓவர்வியூ, ப்ராஜெக்டோட ஓவர்வியூ அண்டு டார்கெட் சர்வீசஸ் என்னென்ன அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க. டீசென்ட்ரலைஸ்டு டிரான்சாக்ஷன், ஸ்டேக்கிங் ரிவார்ட்ஸ் இதெல்லாமே கொடுக்குறதா இவங்களுடைய சர்வீசஸாக இருந்துகிட்ருக்கு. Token supply and allocation, டோக்கனோட supply அப்படின்னு பார்க்கும்போது டோட்டல் டோக்கன் சப்ளை 5 லட்சம் டோக்கன் டோட்டல் சப்ளையாக இருக்குது. டோக்கன் சிம்பிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா TXN, token type BEP20. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கிங் ரிவார்ட்ஸாக 26%, ரிசர்வ் ஃபண்டாக 15%, அட்வைசர்ஸ் அண்டு டெவலப்மெண்ட் ஃபண்டாக 50%, நெக்ஸ்ட்டு பிளேயர் ரிவார்ட்ஸாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா 25%, எக்கோ சிஸ்டம் எக்ஸ்பென்ஷனாக 15%, லிக்விடிட்டி போல் 4% உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. டோக்கன் எக்கோ சிஸ்டம் பில்லர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது Trexon NFT wallet and Trexon affiliate, Trexon swap and Trexon shop இதெல்லாம் இருக்குது அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. இங்கே ரோட் மேப் அப்படின்னு பார்க்கும்போது ஆகஸ்ட் 2025 டோக்கன் டெவலப்மெண்ட்டை டெப்ளாய்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 2027 டெக்ஸான் ஷாப் பொருளும் கொண்டு வர போகிறோம். இதுக்கான road map full and full இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ட்ரெக்ஸான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா குளோபலாக இருக்குது. அதாவது குளோபல் வைஸ் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த ஒரு பிளானை வந்துட்டு போனால் ஸ்டார்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஏர்னிங் வித் ட்ரெக்ஸான், இந்த ட்ரெக்ஸானில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கன்சிஸ்டன்சியாக நீங்கள் ஏர்ன் பண்ணிக்க முடியும், கான்ஃபிடென்ஸாக வந்துட்டு போனால் ஸ்டேக் பண்ணி இன்கம் ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய போனஸ் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்க்கும்போது solo stake bonus, community stake bonus and leadership rank bonus, இந்த மாதிரி 3 டைப்ஸ் ஆஃப் இன்கம் இருக்குது. ஸ்டேக்கிங் அமௌண்ட் $20லேருந்து $200 வரலும் நீங்கள் ஸ்டேக் பண்ணும்போது 0.40% கிடைக்கும். டெய்லி ரிட்டர்ன் $0.08 $0.80 வரலும் கிடைக்கும். 12% மந்த்லி கிடைக்கும். $250லேருந்து $500 வரலும் நீங்கள் ஸ்டேக் பண்ணும்போது 0.45% கிடைக்கும் டெய்லி. ஸோ டெய்லி ரிட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது $1.12 $2.25 வரலும் உங்களுக்கு கிடைக்கும். மந்த்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 13.5% கிடைக்கும். $550லேருந்து $1000 வரலும் நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ணும்போது 0.50% டெய்லி ரிட்டர்னாக கிடைக்கும். ஸோ டெய்லி ரிட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது 2.75%லேருந்து $2.75லேருந்து $5 வரலும் டெய்லி ரிட்டர்ன் இருக்கும். மந்த்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா $15 கிடைக்கும். இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேக்கிங் அமௌண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கான ரிட்டர்ன் அப்படின்றதும் இன்க்ரீஸ் ஆகும். இதோடைய கேப்பிங் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3x வரலும் உங்களுக்கு கேப்பிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு $25,000 வரலும் நீங்கள் ஸ்டேக்கிங் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு லெவல் போனஸ், லெவல் 1லேருந்து லெவல் 30 வரலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல் போனஸ் இருக்குது. லெவல் 1ல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 20%, லெவல் 2ல் 10%, லெவல் 3ல் 5%, லெவல் 4 to 10 வரலும் 2%, லெவல் 11 to 20 வரலும் 1%, லெவல் 21லேருந்து 13 வரலும் 30 வரலும் உங்களுக்கு 0.5% இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பூஸ்டர் போனஸ்க்கு வந்துட்டு நீங்கள் குவாலிஃபை பண்ணுறதுக்கு 40% வந்து டேரக்ட் ரெஃபர்லேருந்து நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2 டேரக்ட் ரெஃபரல்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $1000லேருந்து each without booster and direct referral limited வந்துட்டு பார்த்தீங்கன்னா 20% அப்படின்றதையும் இங்கே கொடுத்துருக்காங்க. Next leadership rank bonus, இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அசோசியேட் அந்த ரேங்க் அச்சீவ் பண்ணுறதுக்கு செல்ஃப் ஸ்டேக் $500 இருக்கும். டேரக்ட் டீம் 7 மெம்பர்ஸ் இருக்கணும். Total team 25 members. Direct stack வந்துட்டு பார்த்தீங்கன்னா $1000, டீம் ஸ்டேக் $5000 இருந்துச்சு அப்படின்னா ரிவார்ட் கேஷ் ப்ளஸ் ட்ரிப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னென்னா $200 உங்களுக்கு ரிவார்ட் கேஷாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ப்ரோ லீடர் அப்படின்ற ரேங்க் அச்சீவ் பண்ணுறதுக்கு செல்ஃப் ஸ்டேக் $500, டேரக்ட் டீம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 10 மெம்பர்ஸும், டோட்டல் டீம் 50 மெம்பர்ஸும், டேரக்ட் ஸ்டேக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $2000க்கான டேரக்ட் ஸ்டேக்கும் $20,000க்கான டீம் ஸ்டேக்கும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு $500 ரிவார்ட் கேஷும் அண்ட் தாய்லாந்து ட்ரிப்பும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூப்பிட்டு போவாங்க. எலைட் லீடர் இந்த ரேங்க் அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் $1000 வந்துட்டு போனால் செல்ஃப் ஸ்டேக் பண்ணியிருக்கணும், 10 டேரக்ட் கொடுத்துருக்கணும் அண்டு 100 மெம்பர்ஸ் வந்துட்டு போனால் உங்களுடைய டீமில் இருக்கணும். $5000க்கான டேரக்ட் ஸ்டேக் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கணும். $50,000க்கான டீம் ஸ்டேக் நீங்கள் கொடுத்துருக்கணும். அப்போ உங்களுக்கு $2000 ரிவார்ட் கேஷாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு மாஸ்டர் லீடர் இந்த ரேங்க் அச்சீவ் பண்ணுறதுக்கு நீங்கள் செல்ஃப் ஸ்டேக் $1000 கொடுக்கணும். டேரக்ட் டீம் 10 மெம்பர்ஸ் இருக்கணும். டோட்டல் டீம் 200 மெம்பர்ஸ் இருக்கணும். டேரக்ட் ஸ்டேக் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா $10,000 அண்டு டீம் ஸ்டேக் வந்துட்டு பார்த்தீங்கன்னா $1,00,000 இருக்கணும். ஸோ இப்போ வந்துட்டு $5000 உங்களுக்கு ரிவார்ட் கேஷாக கிடைக்கும், ப்ளஸ் துபாய் ட்ரிப்பும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு ரேங்க்குக்கும் நீங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களுடைய டீம் இன்கம் இருக்கு இல்லையா, அதில் 60% பிஸ்னஸ் கண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹையர் லெக்கில் இருந்தும் 40% வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதர் லெக்கில் இருந்தும் நீங்கள் கொடுத்துக்கலாம் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ரேங்க் இருக்குது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரிவார்ட்ஸ் அண்ட் ட்ரிப் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது கம்ப்ளீட்லி ஃப்ரீ. நீங்கள் அக்கௌண்ட் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. BEP20 நெட்ஒர்க்கில் மட்டும்தான் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அலோவ் பண்ணுவாங்க. ஸ்டேக்கிங் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மல்டிபிள் ஆஃப் $50 நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டேக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரீஸ்டேக்கிங்க்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஹையர் தென் ப்ரீவியஸ் அமௌண்ட்டை விட நீங்கள் ஹையர் தென் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Claim and withdrawal, minimum withdrawal $10, எந்த ஒரு அப்பர் லிமிட்டும் இல்லை. வித்ராவல் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா claimed any time 24x7 without ரெஸ்ட்ரிக்ஷனில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஆல் வித்ராவல்ஸ் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ட்ரெக்ஸான் டோக்கனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா செக்யூராக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வித்ராவல் உங்களுக்கு கிடச்சிடும். இந்த டிரான்சாக்ஷன் ஃபீஸ் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அட்மின் சார்ஜஸ் அப்ளை பண்ணுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஃபுல் எலிஜிபிள் அமௌண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நோ டிரான்சாக்ஷன் ஃபீஸ் அண்டு எந்த ஒரு சார்ஜஸும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல் எலிஜிபிள் அமௌண்ட் வந்துடும். கேப்பிங் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3x உங்களோட எவரி பேக்கேஜ்லேருந்து பிஸ்னஸ் சோலோ ஸ்டேக் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி வந்துட்டு போனால் கம்யூனிட்டி ஸ்டேக் எல்லாமே சேர்த்து இந்த பிஸ்னஸ் இன்க்ளூட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போனஸஸ் அப்படின்றது 3x limit reach பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ஸ்டேக்கிங் பேக்கேஜ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்ஆக்டிவ் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் solo stake bonus, community stake bonus எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரம் that பேக்கேஜ்லேருந்து வந்துட்டு ரிசீவ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. $200 லெவல் இன்கமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா லெவல் 1 and 2க்கு எந்த ஒரு கண்டிஷன்ஸும் இல்லை. அதுவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா $200 வரலும் நீங்கள் ஸ்டேக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு 3 லெவல் வரலும் இன்கம் ஏர்ன் பண்ணிக்க முடியும். $300 வரலும் ஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10 லெவல் வரலும் இன்கம் ஏர்ன் பண்ணிக்க முடியும். $500 வரலும் நீங்கள் ஸ்டேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 20 லெவல் வரலும் இன்கம் ஏர்ன் பண்ணிக்க முடியும். $1000 வரலும் நீங்கள் ஸ்டேக் பண்ணிங்கன்னா 30 லெவல் வரலும் இன்கம் ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பெரிய இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் ஜாயின் பண்ணி எல்லாரும் நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பர் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.